இப்போ நான் சாதத்துக்கு தண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து ஒரு டம்ளர் கிட்ட வந்து நான் வரகரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்துப்போம். இப்போ வந்து தண்ணி வந்து கொதிச்சிருச்சு. நான் ஒரு டம்ளர் அரிசிக்கு வந்து 4 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். அரிசெல்லாம் சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இது இப்போ நல்லா வெந்து வரட்டும். இந்த அளவுக்கு வெந்து வந்துடுச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கையில் எடுத்து பார்க்கும்போது அரிசி வந்து நல்லா அமுங்கி வரணும். இந்த பதத்துக்கு நான் வந்து ரொம்ப குழைய விடலை, அதனால் கொஞ்சமாக தண்ணி இருந்துச்சு. அதை வந்து இது மாதிரி வந்து ஒரு ஜல்லடை வச்சு நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். குழைய விட்டிங்கன்னா அந்த தண்ணி அதுக்கு கரெக்டாக இருக்கும். அரிசி வந்து ஒரு பாத்திரத்தில் மாற்றியாச்சு. இதுக்கு இப்போ நான் தாளிப்பு கொடுத்துக்கிறேன். ஒரு பாத்திரத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கிட்ட வந்து கடுகு கொடுத்துக்கிறேன். பொரிஞ்சதுக்கப்புறம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகா வந்து கிள்ளி சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 2 பட்டை மிளகா வந்து கிள்ளி போட்டுக்கிறேன். இப்போது 1.5 ஸ்பூன் தயிர் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நான் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து அந்த சாதத்தில் வந்து நான் ஒரு அரை மூடி வந்து லெமன் சேர்த்து இது பண்ணிக்கிறேன், மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா கலரிப்போம். இப்போ நம்ம தாளித்த தயிரை வந்து இதில் சேர்த்துக்கலாம். தாளித்த தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்துப்போம். நான் வந்து அரை கிளாஸ் வந்து பால் சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூன் கிட்ட வந்து நான் தயிர் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். உப்பு பத்தலைன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் அதிலே தயிர் வந்து தாளிக்கும் போதே சேர்த்துருந்தாலும் நான் சேர்க்கலை. இப்போ கொத்தமல்லி வந்து தூவிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வரகரிசி தயிர் சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.